நாற்பது, எழுபது, தொண்ணூறு மார்க்குகளின் அடிப்படையில் லக்னத்தில் அவர் உச்சமடைவது ஆறாம் இடத்திற்கு எட்டில் மறைந்து திக்பலத்தையும் ஸ்தான பலத்தையும் ஒரு கிரகம் நல்ல விதமாக அடைந்திருக்கிறது. சுப கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய குரு இங்கே திக்பலத்தை அடைந்திருக்கிறார் என்கின்ற அமைப்பு மிகப்பெரிய ஒரு உயர்வான நிலைகளை கொடுக்கும் என்பதால் இங்கே மூன்று டிக்கு தொண்ணூறு மார்க் கொடுத்துட்டேன். இங்கே நாற்பது மார்க் தான் கொடுத்துருக்கிறேன். எழுபது மார்க் கொடுத்துருக்கிறேன், எழுபது மார்க் கொடுத்துருக்கிறேன், எழுபது மார்க். இங்கே கூட கொஞ்சம் நல்ல மார்க் கொடுக்கலாம். இருந்தாலும் ஆறுக்கு பன்னெண்டுல நட்பு வீட்டில் தான் இருக்கிறார். ஸ்தான பலம் குறைவாக இருக்கிறது. இங்கே ஸ்தான பலம் அதிகமாக இருக்கிறது. இங்கே ஆறாம் இடத்தில் அவர் இருப்பது நாற்பது மார்க்கு தான். இந்த கடன் நோய் எதிர்ப்பு அமைப்புகள் எல்லாத்தையும் தன்னுடைய வழிகளில் அவர் கொடுப்பார். பிள்ளைகளால் கடன், வட்டிக்கு கொடுத்த கடன், வட்டி வாங்கி கடன், பேங்க்ல இருந்து வாங்கி கடன், ஜுடிஷியல்ல கடன், வரி வசூல் கட்ட முடியாம கடன், வாத்தியாருக்கு தெரியும் என்ன இந்த அமைப்புகள் இல்லை, தங்கம் கங்கம் எல்லாத்துலேயும் அவர் கடனை கொடுப்பார். ஏழாம் இடத்தில் அவர் நீச்சனாக இருந்தாலும் கூட அவர் அங்கே லக்னத்தோடு தொடர்பு கொள்கிறார் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில் இங்கே எழுபது மார்க் கொடுப்பேன். பாவத்துவம் அடைந்திருக்கக்கூடாது, எட்டில் மறையக்கூடாது, நாற்பது. இங்கே உச்சத்திற்கு நிகரான நல்ல பலன்கள், லக்னத்தோடு தொடர்பு கொள்கின்ற தன்மை. ஆகவே இங்கே தொண்ணூறு மார்க், எழுபது மார்க், எழுபது மார்க், நாற்பது மார்க்.